Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, சற்றுமுன்பு கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் கொடுப்பாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஹாலிடே தொடர்பான அப்டேட்டை சற்று முன்பு ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எந்த மாவட்டத்தில் நாளை எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரி விடுமுறை. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு கிடைத்த மிக முக்கியமான மகிழ்ச்சியான தகவல், தூத்துக்குடியில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. உலக பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோயில் வைகாசி விசாக திருவிழாவையொட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நாளை ஜூன் 9ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதனால் பள்ளி கல்லூரிகள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்காது. இந்த விடுமுறையினை ஈடு செய்யும் விதமாக வரும் 14ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாள் என்று மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருச்செந்தூர் முருகன் கோயில் வைகாசி விசாகத்தை திருவிழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. எப்போவுமே நமக்கு லோக்கல் ஹாலிடே வந்து கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது எப்போ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 14ஆம் தேதி ஜூன் 14ஆம் தேதி சனிக்கிழமை வந்து ஒர்க்கிங் டேவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து அதர் டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel தொடர்ந்து உங்களுக்கு தேவையான அப்டேட், எஜுகேஷன் ரிலேட்டடான அப்டேட் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த அப்டேட்லாம் வரணும்னா தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.